வணக்கம் மக்களே, நம்ம bigg boss அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ஒரு ப்ரோமோ என்ன அப்படின்றத ஆல்ரெடி நம்ம லைவ்லயே பார்த்தாச்சு. சோ ஃபுல் கான்வர்சேஷன் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த ஒரு விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது bigg boss வீட்டுக்குள்ள இன்னைக்கு பெருசா கண்டென்ட் எதுவும் இல்லைன்ற, ஏன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்கு ரொம்ப நேரம் வந்து கடந்துருச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க போறோம். ஏன்னா மூளையை கசக்கி ஒரு விஷயத்த செய்யுங்க அப்படின்னு இண்டிவிஜுவலா bigg boss சொல்றாரு. அது அந்த வீட்டுக்குள்ள எவனுக்குமே கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து செஞ்சாங்க அப்படின்னா உடனே வன்மத்தை கக்கறதா இருந்தோ இல்ல காப்பி பண்ணி பேஸ்ட் பண்றதா இருந்தாலும் செய்வானுங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் போது கிடையாது இல்லையா, அதனால அப்படின்றது அடுத்த ஒரு கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அதுக்கு அதெல்லாம் முன்னாடி வந்து அருண் அவர்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு தெரியல. தொடர்ந்து 2 வாரங்கள் போட்டு வெளுத்து தள்ளுறதுனால மனுஷன் என்ன பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியாம அவர் பாட்டுக்கு ஒரு கண்டென்ட்ல ஓடிக்கிட்டு இருக்காரு. எதுவா இருந்தாலும் கத்தணும், கூச்சல் போடணும், அப்பதான் லைம் லைட் தெரியும், ப்ரொமோல வருவோம், இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதுனால பேசுற விஷயங்கள் சரியா தப்பா அப்படின்றத யோசிக்காம பேசிட்டு இருக்காரு அப்படின்றதான். அதனாலதான் அவருக்கு நம்ம கோமாளின்ற ஒரு பேர் வச்சிருக்கோம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோ இப்ப நடந்துருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதா இவரை வந்து என்ன மாக்கிங் பண்றாங்க, மூளை இல்லாத மாதிரி பேசுறாங்க, அப்படி இப்படின்னு என்னமோ பேசிட்டாங்கும் போது ரயான் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி எல்லாம் வந்து மார்க்கிங் மாதிரி சொல்லி நீங்க பேசின வார்த்தைக்கு திரும்ப கோவமா சொன்னதுனா அது எப்படி மார்க்கிங் ஆகும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஏன்னா மார்க்கிங் என்ன அப்படின்றது நீங்க தானே சொன்னீங்கும் போது, ஆமா அவங்க என்ன மூளை இல்லாதவங்கன்னு சொல்றது மார்க்கிங் இல்லையா, இல்லைன்னா வந்து இல்ல அவங்களுக்கு லெசன் எடுங்க அப்படின்னு சொன்னது மார்க்கிங் இல்லையா, இல்ல அதை நான் மார்க்கிங்கா பாக்கல அப்படின்ற மாதிரி ரயான் சொல்றாரு. அருணோட பதில் எனக்கு அதை மார்க்கிங்கா பாக்க. சோ இந்த கான்வர்சேஷன் என்னன்னா வல்ல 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 வல்லன்னு போகுது. நார்மலாவே அருண் கிட்ட யாருன்னா பேசினாங்களே மண்டை காயம். மெஜாரிட்டி இவங்களுக்குலாம் வந்து Manjari தான் கரெக்டான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த ஒரு விஷயங்களும் மட்டும்தான் தொடர்ந்து எல்லாரும் மார்க் பண்றாங்க மார்க் பண்றாங்க மார்க் பண்றாங்கன்னு அதே விதத்தை வந்து சொல்லிட்டே இருக்காரு. சோ அருணை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, இப்ப விஜேஸ் கிட்ட இவர் தான் சொன்னார் மார்க்கிங்னா என்ன அப்படின்னு வெரிஃபை பண்ணி காமிச்சார். இப்ப இவரே இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது அப்படின்றது. சோ அதனால ஒரு கட்டத்துக்கு மேல முத்துவால முடியல. ஆல்ரெடி சாச்சனா போன பர்ஸ்ட் அவுட்ல இருக்காரா, அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துட்டு இருக்கு நேத்துல இருந்து. அதை நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கும்போது இவன் நொய் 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 நீங்க இப்படி நீங்க சண்டை போட்டுட்டே இருக்கிறதுனால ஒரே வார்த்தை மனுஷன் உள்ள போனாரு, டோட்டலா பிரச்சனையை முடிச்சு விட்டு வெளியே வந்துட்டாரு அப்படின்னு தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தானே கிளாரிஃபை பண்ணீங்க மாக்கிங்னா என்னன்னு, இப்ப நீங்களே மாத்தி பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அப்போ அவரு விடாம பேசிட்டு இருக்கும் போது கடைசியா ஒரே சென்டென்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி. ஒண்ணும் இல்ல அருண், நார்மலா வந்து உங்களை வந்து யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க ப்ரொவோக் ஆயிருங்க, ரொம்ப ஈஸியாவே ப்ரொவோக் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா நீங்க பேசுறது கரெக்ட், ஆப்போசிட்ல ஒருத்தன் ஒண்ணு பண்ணிட்டான்னா என்னைய மார்க் பண்றான் என்னைய மார்க் பண்றான் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பேசிடுறீங்க. அதாவது ஆப்போசிட்ல இருக்க மேல தப்பாவே இருந்தாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களோட ப்ரொவோக்கிங்னால வரக்கூடிய செய்கைகள் எல்லாமே எப்படி ஆயிருதுன்னா அவனை வந்து க்ளோஸ் பண்ணிடுது. அதாவது அவன் சைட்ல தப்பு இருந்ததுன்னா அவன் ஆஃப் ஆயினா ஓவர் ஹைப் ஏறி குதிச்சு ஒரு விஷயம் பண்றதுனால நீங்க தவறா போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லையும் பக்கத்துல Manjari யும் நின்னுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து காலையில இந்த டீம் பிரிக்கிறதுல ஆரம்பிச்ச பிரச்சனை, ஸ்கில் ஓரியன்டட், இன்னொன்னு வந்து லேபர் ஓரியன்டட். எப்படி நீங்க அவர் அந்த ஜெயிலுக்கு போறதுக்கே எவ்வளவு ஹீரோயிசம் காமிச்சு ஒரு டைலாக் அடிச்சு ஒண்ணு பண்ணாருன்னு தெரியும். அதேதான் எப்படி நீங்க லேபர் அப்படின்ற வார்த்தைகளை நீங்க சொல்லலாம். அது Manjari பேச வரையும் இவரை எந்திரிச்சு நின்னு அந்த பிரச்சனையை வந்து பேசுனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அருணை பொறுத்த வரைக்கும் தனியா ஹீரோயிசம் பண்ண முடியும். எவனா ஒருத்தன் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டான்னா அதை அப்படியே காக்கா புடிச்சுக்கிட்டு அப்படியே அடிச்சு தள்ளுறதுதான் அவரோட பாயிண்ட். இப்ப Manjari யோட பாயிண்ட் தான் அவருமே பேசுறாரு. சோ அது வந்து காலையிலேயே deepak கும் அவருக்கும் மோதி அங்க ஒரு மொக்க வாங்கி, அதை சொன்னேன்ல, எவன் ஒருத்தன் ஹைலைட்டா மக்கள் கிட்ட சப்போர்ட்ல இருக்கானோ அவனை அடிக்கிறதான் அருணோட மெயினான கான்செப்டா நான் பாக்கேன். அதுதான் முதல்ல முத்து, அடுத்தது வந்து Manjari. இந்த வாரம் வந்து deepak நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்ற ஒரு விஷயங்கள் தெரிஞ்சதுனால இத்தனை நாள் பவ்யமா நடிச்சவர் இப்ப deepak எகிரி அடிக்கிறாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் நான் பாக்குறேன். நம்ம முதல் நாள்ல இருந்தே அருணை சொல்றது இந்த ஒரு பாயிண்ட் தான். ஹையா இருக்கணும்னா அடிக்கணும் அப்படின்றது அவரோட மெயினான ஒரு டார்கெட். அதுதான் அவர் ஃபாலோ பண்ணிருக்காரு. முத்து சொன்ன ஒரே வார்த்தை, அவ்வளவு நேரம் நடந்த பிரச்சனைகள் ஒண்ணும் இல்லாம அப்படியே ஆஃப் ஆயிருச்சு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. உண்மையாவே சொல்றேன், அருணோட கோமாளித்தனத்தை நினைச்சு சிரிக்கவா இல்ல என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. முத்து ராக்டு அருண் ஷாக்டுன்ற சுச்சுவேஷன் தான் அது வந்து நடந்தது அப்படின்னே சொல்லலாம். இதை பத்திர உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.